இந்த அந்த கணா நம்ம என்னத்துக்காக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வச்சு பழச்சிங்கன்னா கொஞ்சம் இந்த டைவர்ஸு இழுக்காமல் ஆண்டவ புண்ணியத்தில் டைவர்ஸ் இல்லாமல் போகிற நாட்டில் நினைக்கிறேன். உடம்பு நல்லா இருக்கணும், தடகாத்திரமாக இருக்கணும், டன் டன் அடிக்கணும், டடம் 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 அப்படி அடிக்கணும். அதுக்கு தான் இந்த ரெட்டு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது அந்த கர்ணா. அது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5000 10,000 வருஷத்துக்கு முன்னால் இருந்த ஒரு எந்திரம். என்ன பலமையாக வாய்ந்தது, அதோடைய பவரெல்லாம் அளக்க முடியாது. இது எப்படின்னா, கபாலிஸ்டிக் ஃபார்முலால என்னென்ன இருக்கோ அந்த ஃபார்மேஷனில் வந்தது இந்த அந்த கர்ணம். இதனுடைய இது வந்து அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் என்ன வேணுமா இதில் பார்த்தீங்கன்னா இதில் கிடைக்கும் நமக்கு. பிரமிடல் பவரும் கிடைக்கும், எல்லா பவரும் கிடைக்கும். சரி, இந்த அந்த கணா நம்ம என்னத்துக்காக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமான இதாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான்லாம் வந்து இப்போ ஜாதகத்தை கடைஞ்சி எடுத்து வச்சுருக்காங்க என்னோடது. எனக்கு யோகநாதன் யாரு, யோகி அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். இந்த யோகி யாரு அப்படின்னா எனக்கு கேது. கேது வந்து யோகி. அவருக்கு வந்து என்னன்னா பிங்க் கலர். நான் பிங்க் கலர்ல அந்த கண்ணா, இந்த அந்த கண்ணால 4 இருக்கும் கண்ணுங்களா, ஆண் பெண் ஆண் பெண். இப்போ இது வந்து ஆண், இது பெண், இது திரும்ப ஆண், இது பெண். அப்ப அப்படி வைக்கணும் நம்ம. ஆண் பெண் ஆண் பெண் நீங்க வச்சுக்கணும். ஆண் பெண் ஆண், இது ஒரு பெண்ணு, இந்த இடத்துல வந்து ஆணு, இங்க பெண். அதாவது இதுக்கு கீழே இந்த கிராஸு, பெருசு கீழே, சின்னது கீழே இதை வைக்கணும். இது எங்கன்னா பெட்டு கடியில வச்சிடணும். 4 மூலையிலையும் வச்சுட்டிங்கன்னா பொதுவாக பிங்க் கலர் வந்து என்னது, அன்பு, பாசம், இல்லை ஆசை, அதுக்கெல்லாம் இதெல்லாம் வச்சு பழச்சிங்கன்னா கொஞ்சம் இந்த டைவர்ஸு இழுக்காமல் ஆண்டவ புண்ணியத்தில் டைவர்ஸ் இல்லாமல் போகிற நாட்டில் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஐயா நான் நொந்து போகிறேன் அதை கேட்டு, உண்மையாகவே சொல்கிறேன். ஒரு 77 வயசில் எல்லாரும் வந்து 68 வயசில், 50 வயசில், 56 வயசில் எல்லாரும் வந்து நாங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. இது என்னங்க போங்க கண்ணுங்களா, இல்லாட்ட 10ஆம் நாளே வா, அது கூட வா பேசி 6 மாதம் பேசியிருக்காங்க. 6 மாதம் பேசி கல்யாணத்தை பண்ணி 10ஆம் நாளும் டைவர்ஸ் இருந்தாங்க. What it is correct? ஓ கண்ணுங்களா, என் பொசிஷன் இருந்தால் தான் அது உங்களுக்கு புரியும். நான் அப்புறம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த அந்த கண்ணாவை இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோமே, நாங்களாம் யூஸ் பண்ணி தானே வாழ்ந்துருக்கோம் இல்லையா? 4 பக்கம் வச்சிடணும். எனக்கு நான் இதை ஜோதிடத்துலேயே எனக்கு வந்தனால நான் கண்டுபிடிச்சேன். அதவே சாதாரணமாக ஜோதிடத்தை தெரிஞ்சுதான் இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. You can utilise it. 4 பக்கமாக வச்சிடணும். பெட்டு கடியில் வச்சுட்டு நம்ம படுத்துக்கிட்டோம்னா it will work, அது ஆஃப் இட்ஸ் ஓன். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ப்ராஸ்பரிட்டிக்கு, ப்ராஸ்பரிட்டி, ஹார்ட் நல்லா, மனசு நல்லா இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக கொடுக்கறது மனசு வரணும் இல்லையா? அது ஒரு மனசு வேணும்.
அதுக்கு இந்த க்ரீன் கலர். நல்லா படிக்கணும் பசங்க, பெட்டுக்கால இதை வச்சிடணும், வயலட்டை படிக்கணும், அவங்க பெருசாக வரணும். கடைசி வரைக்கும் இதை வைங்க. வச்சு நிறைய பேர் இதெல்லாம் எத்தனையோ வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். 33 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரெட்டு, நம்ம வந்து உடம்பு நல்லா இருக்கணும் இல்லையா? பேசிக் chakra இருக்கு, உடம்பு நல்லா இருக்கணும், தரகாத்திரமாக இருக்கணும், டன் டன் அடிக்கணும், டடம் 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 அப்படி அடிக்கணும். அதுக்கு தான் இந்த red. Okay, gold colour super. யாருக்கு தியானத்தில் பெருசாக வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கோல்டு கலர் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை. அடுத்தது ப்ளூ, பேச்சு திறமை நல்லா வரும். பேச்சு திறமை, அட்மினிஸ்ட்ரேஷன், அது நல்ல ஜாபு, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சிமெண்ட் கலர், இதை நீங்கள் கிரே கலர்னு சொல்கிறீங்க இல்லையா, நமக்கு வந்து ப்ரொடெக்ஷனுக்காக இதை வந்து சும்மா ஒரு காலம் கூட எங்கேயா இங்கே ஒரு இதில் நாங்களாம் அப்போல்லாம் வந்து சாமி ரூமில் ஒரு முக்கில் இந்த இடத்துல அப்படின்னு வச்சுருவோம், ஒரு கார்டாக வச்சுருவோம் என்ன. ஆனால் பெட்டுக்கடியில் 4 கார்டு வைக்கிறது. உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம் வைக்கலாம். இந்த இதை வந்து உடம்பு முடியாதவங்களுக்கும் வைக்கலாம் அடியில். அதாவது ரெட் கார்டும் வைக்கலாம், ஏன்னா அவங்களுக்குலாம் எனர்ஜி வேணும் இல்லையா, அது மாதிரி. ஸோ இத்தனை கலர்ஸில் இருக்குது, எனர்ஜினஸில் available. You have to utilise. அதுக்காக நான் சொல்ல வரேன், நான் வியாபாரத்துக்காக பேசல கண்ணுங்களா. These are all the things which are available in this world. புரிஞ்சுதா? இது மாதிரிலாம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியணுமே, அதுக்காக பேசுகிறேன். முதல்ல தெரிய வரணும் எல்லாத்தையும். நாங்களாம் போய் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பாடுபடணும்னு எங்களுக்கு தான் தெரியும் இல்லை. ஒன்றுமே ஒரு மந்திரத்துக்கு அப்பா அர்த்தம் அந்த அந்தந்தோபோ இத்தாத்தாக்கும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும். புரிஞ்சுச்சா கண்ணுங்களா? நீங்க உங்களுக்கு குரு பூர்ணிமா அன்னைக்கு அதை கொடுக்குறேன் இல்லை. ஒவ்வொன்றும் மாய மந்திரங்கள் நிறையா சொல்கிறோம்னா அதுக்காக நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம். புரிஞ்சுதா? ஓகே.